பீட்ரூட்டில் மசியலா? ஆமாம், நல்லாயிருக்கும் மசியல். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல். இப்போது ஒரு கால் மூடி கொப்பரை தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதோட கூட ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு ஒரு கொர கொரான்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் இங்கே வேக வச்சுருக்கிற இந்த பருப்பும் பீட்ரூட்டும் வேக வச்சுருக்கேன். இது கூட்டுக்கு அப்புறம்தான் நான் மசியல் பண்ண போகிறேன். இப்போ அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வேக வச்சு வச்சுருக்குறோம் இல்லையா, இப்போ அதை நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இந்த மசாலா சேர்த்துக்கலாம். அதாவது இந்த தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் சேர்த்து இதை ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. ஆனால் அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நறுக்கு வந்த மாதிரியே இருக்கணும், ரொம்ப இது பண்ணக்கூடாது. அப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதையும் கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து வேக வச்சுருக்கிற இந்த கடலப்பருப்பு பீட்ரூட்டையும் சேர்த்துடலாம். ஒரு கூட்டு ஒரு மசியல். இப்போ முதல்ல நம்ம கூட்டு பண்ணிக்கிட்டோம். கடலைப்பருப்பு போட்டு கூட்டு பண்ணிவிட்டு, இது வந்து எல்லாருமே சிறு பருப்பு போட்டு தான் பண்ணுவாங்க. நாங்கள் கடலைப்பருப்பு போட்டு பண்ணுவோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக நான் செஞ்சுருக்கேன். இந்த இப்போ போட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், இந்த கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ இந்த பருப்பு தண்ணி மிச்சமாக இருக்குது. இப்போ இதுலேயே நம்ம மசியலுக்கு வேண்டிய பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் என்னென்ன சேர்க்க போகிறோன்னா, ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன், 2 தக்காளி, 2 வெங்காயம், 5 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கட்டி பூண்டு நல்லா உரித்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசியல் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப வாசனையாக, கலர்ஃபுல்லாக, ஹெல்த்தியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதோட கூட ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, ஒரு ஸ்பூன் தனியாப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் புளி, இதையும் சேர்த்துடலாம். இப்போ இதோட கூட 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 3-4 விசில் வர வரைக்கும், நான் வந்து 3 விசில் கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் குக்கரில் எப்படி விசில் வருமோ அப்படி வச்சுக்கோங்க. நான் 3 விசிலுக்கு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து 3 விசில் கொடுத்து நல்லா வேக வச்சுக்கலாம்.
இப்போ நான் வேக வச்சு கொண்டு வந்துடுறேன். பாருங்கள், அருமையாக வெந்து போயிருக்கு. செம்மையாக இருக்கும். இது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா கடைஞ்சிக்கலாம். ஒன்று கடைய முடியலன்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி விட்டுறலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் தான் போட்டு இதை மசித்தேன். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே தாளிப்போம் இல்லையா, அதே மாதிரி 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துடணும். வறுத்தா தான் அந்த வாசனை, அந்த பூண்டோட வாசனைலாம் அந்த மசியலில் சேர்ந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா இது வெடிக்கட்டும். இப்போ கருவேப்பிலையும் போட்டாச்சு, காஞ்ச மிளகாயும் போட்டாச்சு. இப்போ பூண்டு போடுறேன். இது நல்லா செவக்கட்டும். நல்லா செவந்து வந்தோட நம்ம வந்து இப்போ மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பீட்ரூட்டை எடுத்து இதில் போட்டுடலாம். நல்லாயிருக்கும், கம கமன்னு வாசனையோடு அந்த புளி எல்லாம் சேர்ந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், பீட்ரூட் மசியல் அருமையாக முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். கண்டிப்பாக இந்த மசியல் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.